திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரனூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை மறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு. திட்டம் எத்தனை திட்டம் தமிழ்நாடே அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம்,
காலை உணவு திட்டம்,
மகளிர் உரிமை,
புதுமை பெண் திட்டம்,
நான் முதல்வன்,
தமிழ் புதல்வன்,
ஸ்டாலின் ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம்,
மக்களை தேடி மருத்துவம்,
குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்,
கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒதுக்கி குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின்.
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலோட வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் லோடிங்.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகம் உலகிய உழவங்க சிரிப்புல மனசு கண் தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது.
தீட்டின ஆயிரம் திட்டத்தில தமிழ்நாடே அடுத்த கட்டத்தில
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராது,
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம்,
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க காப்போம்.
ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஆள ஓட
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கும் கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடக்கி வச்ச கட்சி.
எந்த சாவா இருந்தாலும் சொல்றேன், நீங்க ஆள முடியாது. இது தமிழ்நாடு. புதுசுதான் தொடக்கம் தான். திராவிட மாடலுடைய வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் லோடிங்.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் இருப்ப பறவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் ஹீரோ அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது.
இந்த வேலூர் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு வடக்கு மாவட்டத்திற்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற மாவட்ட பொறுப்பாளராக செயலாளர் எங்களுக்கு செயலாளர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள நமது மண்ணின் மைந்தர் கழக பொதுச் செயலாளர் அவர்களின் அருந்தவ புதல்வர் இள மண்ணின் மைந்தர் நம்ம எல்லாம் நாடி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மாவட்ட பொறுப்பாளராக முதல் முறையாக நம்மை சந்திக்க வந்திருக்கிறார்.
எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
அவரை வருக வருக என வரவேற்பதில் நமது ஒருங்கிணைந்த ஒன்றியம் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. நமது கேவிக்குப்பம் தொகுதி பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. தொகுதியின் சார்பாக நமது மாவட்ட பொறுப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று பேச அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், வணக்கத்திற்கும் போற்றுதலுக்குரிய தமிழகத்தின் முதல்வர் தளபதி ஐயா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வேலூர் மாவட்ட வடக்கு பகுதிக்காக காட்பாடி, கேவி குப்பம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு என்னை பொறுப்பாளராக அறிவித்துள்ளார்கள். அறிவித்தவுடனே முதல் முறையாக இன்று உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறார். உண்மையிலேயே தலைவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொறுப்பு ஒரு முக்கியமான பொறுப்பு.
காட்பாடியும் கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியும் எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் வசம்தான் இருக்க வேண்டும் என்ற பொறுப்பை எனக்கு ஒப்படைத்துள்ளார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை கழக தோழர்களையும் ஒன்றிய கழக செயலாளர்களையும் மூத்த கழக உறுப்பினர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, தலைவர் தளபதி எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாரோ அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இது எனக்கு புதிய பகுதி கிடையாது. எங்க அப்பா அம்மா பிறந்த மண், எங்க எங்க குடும்பமே இந்த மண் தான். எந்த நல்லது கெட்டதா இருந்தாலும் எங்க ஆனந்த கண்ணீரும் சரி சோக கண்ணீரும் சரி இந்த மண்ணில் தான் சொட்டும். எங்க அப்பாவோட தொப்புள் கொடி கொட்டின உடனே சொட்டின ரத்தமும் இதே பகுதி தான். ஆகையால இந்த மண்ணோடு மண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொறுப்பாளராக நியமித்திருக்கக்கூடிய தளபதி அவர்களுக்கு என்றென்றும் நான் கடமை உணர்ச்சியோடு நன்றியோடு இருப்பேன் என்று இதோ அண்ணா சிலை மீது உறுதியளிக்கிறேன். அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பணிகள் தேர்தலுக்காக மட்டுமல்ல, கழக வளர்ச்சிக்காகவும் இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் தான். இங்கு இந்த பதவி அல்லது அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்ட உடனே கேளிக்கை நிகழ்ச்சிகள், பாராட்டுகள் எல்லாம் தவிர்த்து நேரடியாக கழக வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ வந்துட்டு இருக்கும்போது கூட இங்க இருக்கக்கூடிய அத்தனை கேள்விக்குப்பம் தொகுதி மக்களுக்கும் என்னோட வேண்டுகோள். இப்ப வந்துட்டு இருக்கும் போதே பார்த்தேன், இங்க பிலாஞ்சிப்பட்டு டோல்கேட் வந்து திடீர்னு வேலையை ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாங்க. இதோ பிலாஞ்சி பக்கத்துல அந்த டோல்கேட்டை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இத்தனை நாள் வரைக்கும் நான் தடுத்து நிறுத்தியிருந்தேன். ஆனா சமீப காலத்துல திருட்டுத்தனமா ராத்திரியோட ராத்திரியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வரும்போது பார்த்தேன், அத்தனை கழக தோழர்களையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, அது மக்கள் போராட்டமாக இருக்கும், சட்ட ரீதியாக போராட்டம் எடுத்து அந்த டோல்கேட்டை எக்காரணத்தை கொண்டும் வரவிடாமல் தடுப்பேன் என்று மீண்டும் இதே அண்ணா சிலைக்கு முன்னாடி இருந்து உறுதியளிக்கிறேன். அது மட்டுமில்ல, இந்த தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் பணிகளும் சரி, அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் பணிகளும் நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த தொகுதிக்கு தேவையான அத்தனை நலத்திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த மாவட்டத்தின் சிற்பி என்று அழைக்கப்படக்கூடிய மண்ணின் மைந்தர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இட்டிருக்கக்கூடிய பணிகள் கண்டிப்பாக இந்த பகுதி நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொல்றேன். எனக்கு வேண்டியதெல்லாம் உங்கள் ஒத்துழைப்பு, ஒத்துழைப்பு, அறிவுரைகள், ஆலோசனைகள். கண்டிப்பாக நான் உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை மூத்த கழக உறுப்பினர்களையும் உங்கள் பாதங்களை தொட்டு உங்கள் வாழ்த்துகளோடு இந்த பணிகளை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம், அது வந்தாலே துன்பங்க விலகும்.
பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை மறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின்.